பரோட்டா இங்கே தான் வச்சுச்சு, ஆம்லேட்டுக்கு வந்துச்சு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இங்கே பாருங்கள். இது வந்து நாட்டுக்கோழி சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா. ஏன் உங்கள் பரோட்டா எல்லாம் வச்சாங்க? இது என்ன பிரியாணியா? பிரியாணி எடுத்து போடுங்க.
உங்களுக்கா?
எனக்கு வேணாம், நீங்கள் எடுத்து போடுங்க.
நான் எடுத்துக்கவா?
ஆ, எடுத்துக்கங்க. சப்பாத்தி. ஐயோ.
இதுதான் அடுத்தவங்க திட்டுவாங்க.
தெரியாது தெரியாது, கால் தான் தெரியும், முகம் தெரியாது. ஆஹா, விடுங்க.
நான் எடுக்கிறேன்.
இது சிக்கன் வைங்க.
நான் எடுக்கிறேங்க.
எடுங்க. வேண்டாம் வேண்டாம், எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கம்முன்னு இருங்க.
சரி, அப்போ உங்க இஷ்டம்.
ஆனியன் புஜு சிக்கன் ஊற்றுங்க. சிக்கன்
எடுங்க.
சாப்பிடு சாப்பிடு.
குருமா ஊற்றுறியா?
சரி, எடுத்துக்க. நீ கறி மட்டும் எடுத்துக்க.
நாட்டுக்கோழின்றீங்க.
சரி, இங்கே எடுத்துரு.
ம், நாட்டுக்கோழி நல்லா கல் மாதிரி தானே இருக்கும்.
அதை போட்டு பேச முடியாது.
இது வெத வெதன்னு இருக்கு, சதுக்கு சதுக்குன்னு இருக்கு.
இதுல
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். அவருக்கு
ம், வெஜ்ஜு கறிலாம் சாப்பிட போகிறதில்ல.
எனக்கு வேணாம். நான் அந்த குருமா குருமா
ஆனியன்.
ஹலோ, சாப்பிடுங்க, ஓவராக பண்ணாதீங்க. ம்.
அவர் அப்படிதான் வெக்கப்படுவார்.
பில்லு நீங்கள் தானே கொடுக்க போகிறீங்க, சாப்பிடுங்க.
அந்த வயிற்றுக்கு தான் அவன் சாப்பிட மாட்டான்.
அண்ணா, ஆனியன் வைங்க.
இந்த
இதுல
அந்த அண்ணா தெரியல.
புரோட்டா
ஏன் தம்பி, பிரியாணிக்கு முட்டைலாம் வராதா?
அது நீங்க எம்டி பிரியாணி என்ன
எம்டி பிரியாணி எப்படி முட்டை வரும்?
அண்ணா, சப்பாத்திக்கு என்னென்ன குழம்பு?
ஆ, எங்கள் ஊர்ல அதுக்கும் தருவாங்க.
நான்வெஜ் இருக்கு, வெஜ் இருக்கு.
ஏன்?
அது உங்களுக்கு எக் பிரியாணி கேட்டால் தான் தருவாங்க எல்லா ஊர்லயும்.
இதில் வரும்ல, தனி வாங்கணுமா அதுக்கு?
ம்.
எங்கள் ஊர்ல பிரியாணி.
இல்லைங்க, தனியாக கிரேவி இருக்குங்கக்கா. அதான் வெஜ் இருக்கு, நான்வெஜ் இருக்குக்கா. இது கொடுங்க தலைவரா, வெஜ் பிரியாணி.
ஏன் இதுக்கு எடுத்துருவாங்க தம்பி.
நான்வெஜ்ஜாக கொடுங்க.
பரோட்டா கொடுங்க.
தரேன் சார்.
பரோட்டா குருமா.
சார், தரேன் சார். சாப்பாடு.
பேசுறது ஃபோனில் தான் நம்ம பேசுறது ஐயா.
இந்த அண்ணா முகம் தான் லைட்டாக தெரிஞ்ச மாட்டேங்குச்சு.
அவர் கறியாக அவர் தின்ட்டாரு போகிறேன் எல்லாத்தையும்.
தெரியுதா?
என்ன இங்கே பாருங்களா, இவர் நல்லா கை கொடு, கை எடுங்களேன். வெளுத்து வாங்கி எவ்வளோ கறி ஏன் கறி கெட்டது நானு பாரு எப்படி.
இல்லைங்க.
நீங்க சப்பாத்தி தானே? எனக்கு ஆனியன் வைக்க சொன்னாங்க.
ஊற்றுங்க.
எனக்கு
நான் ஊற்றிடுங்க. ம், போதும் போதும்.
இந்த கீழே ஊற்றுருங்க. கீழே ஊற்றுங்க.
அது என்ன குழம்பு?
கீழே கீழே ஊற்றுங்க. ஆ, அதில் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் ஊற்றிடுங்க.
ஃபோனில் பாருங்க.
போதும் போதும், போதும் போதும்.
என்ன குருமா நல்லா இருக்கு?
ஆனியன்.
இப்படி தள்ளுங்க, இப்படி தள்ளுங்க. இது என்ன குருமா இது? ம்ஹும்.
நீங்கள் எட்டிலாம் பார்க்காதீங்க, மூடிட்டு தின்னுங்க. எட்டி எட்டி பார்க்குற வேலை வச்சு.
ஏன் கெட்ட வார்த்தை வருது?
ஆ வேணாம், நான் சிக்கன் வேறு எதனா கொடுங்க. ஏன்னா அது ஒரு நோய். ஆ
ஏன்?
அந்த அண்ணன் பேசி வேற தெரியுது.
ஒரு நாளாவது மட்டன் குழம்பு
மட்டன் மசாலாமா? அண்ணா, மட்டன் இங்கே வாங்கி கேட்டேன்.
அண்ணா அண்ணா
எடுத்துருவாங்க.
ம்.
பேச லைட்டாக தெரிஞ்சிச்சு. பரவாயில்லையா? பரவாயில்லையா? Okay okay. இந்த மாதிரி மட்டன் கிரேவி ஊற்றிருக்காரு மட்டனோட சேர்த்து. ம் ம் மூடிட்டு தின்னுங்க, எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்குங்க.
ஆ
வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு பத்தியுமே இவரு.
பிரியாணி கம்மியாக தான் விற்கிறாங்க.
எக்ஸ்ட்ரா கேட்டால் தருவாங்க.
இது.
தண்ணி தண்ணி.
கெஸ்ட்.